எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் 8000 ரூபாய் வரை செலவாகும். அதுவே நம்முடைய அரசு மருத்துவமனைகளில் 2500 வகையில் அதற்காக செலவாகும். ஆனாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதை காப்பீட்டு திட்டத்தில் இணைத்திருக்கிற காரணத்தினால் அரசு மருத்துவமனைகளில் எடுக்கிற அந்த ஸ்கேனுமே ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் இலவசமாய் எடுக்கிற அந்த சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இப்பொழுது தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற எம்ஆர்ஐ போலவே 17 இடங்களில் புதிதாக எம்ஆர்ஐ ஸ்கேன் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவத்துறையின் வரலாற்றில் 4 ஆண்டுகளில் 17 இடங்களில் இந்த எம்ஆர்ஐ, புதிய எம்ஆர்ஐ ஸ்கேன் என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான சாதனை. கிண்டியில் அமைந்திருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, திருப்பத்தூர் மருத்துவமனை, தென்காசி, திருவாரூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர், சென்னை ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை, சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, காஞ்சிபுரம் காரப்பேட்டை அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை, சேலம், நீலகிரி, விழுப்புரம், சென்னை பெரியார் நகர் மருத்துவமனை, செங்கல்பட்டு மற்றும் சென்னை கிண்டி முதியோர் நல மருத்துவமனை போன்று 17 இடங்களில் இது போன்ற எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு எம்ஆர்ஐ ஸ்கேனுமே 7 கோடி ரூபாய் மதிப்பிலானது. இப்படியானால் இந்த மருத்துவத்துறையின் ஒரு மிகப்பெரிய புரட்சியாகவே இன்றைக்கு இந்த கருவிகள் இங்கே அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. 17, தூத்துக்குடியில் ஒன்று, 18, இன்னமும் கூட தர்மபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது அந்த பணிகள் முடிவுறும் தருவாயில் இருக்கிறது, அங்கேயும் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. ஆக 19 எம்ஆர்ஐ கருவிகள் இந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் அமைய பெற்றிருக்கிறது. மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய புரட்சி என்கின்ற வகையில் இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிநவீன மருத்துவ கருவிகள் உபயோகத்தில் இருப்பது தமிழ்நாட்டில்தான். ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையை நீங்கள் அறிவீர்கள். இந்தியாவில் 36 மாநிலங்கள் இருந்தாலும் எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்று சொல்லப்படுகிற கருவி எங்கேயும் இல்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகளை இந்த மருத்துவமனைகளில் அமைத்திட வேண்டும் என்கின்ற வகையிலும், தனியார் மருத்துவமனைகளை காட்டிலும் கூடுதலான வகையில் மருத்துவ சேவையை அளிக்கிற வகையிலும் பல்வேறு வகையான நடவடிக்கைகளை எடுத்ததன் விளைவு ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் 34.5 கோடி மதிப்பில் ஒரு கேன்சர் ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட் இப்போது பயன்பாட்டில் இருக்கிறது. இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் அது இல்லை. ஒன்றிய அரசாங்கம் நடத்துகிற எய்ம்ஸ், புதுவையில் இருக்கிற ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளை தவிர்த்து அரசு மருத்துவமனைகளில் இந்தியாவில் வேறு எங்கும் இல்லை. இந்த அளவில் ஒரு கருவி. அதேபோல் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவாக கட்டப்பட்டிருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஆட்டோ எம்ஆர்ஐ ஒன்று இருக்கிறது. டபுள் பலூன் என்டோஸ்கோபி என்கின்ற ஒரு கருவி இருக்கிறது. இந்த இரு கருவிகளும் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனையில் மட்டும்தான், தமிழ்நாட்டு அரசு மருத்துவமனையில் மட்டும்தான் இருக்கிற கருவிகள். இந்த கருவிகள் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் அரசு மருத்துவமனைகளில் இல்லாத கருவிகள். இந்த auto MRI, double balloon endoscopy போன்ற கருவிகளாக இருந்தாலும், அதேபோல் இன்றைக்கு கேன்சர் ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட்டாக இருந்தாலும் அரசு மருத்துவமனைகளில் அமைய பெற்றிருக்கிறது என்றால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு மக்களின் மேல் வைத்திருக்கிற மிகப்பெரிய அளப்பரிய அந்த ஒரு பாசம், இந்த மக்களை காத்திட வேண்டும் என்கின்ற வகையில் எடுத்த நடவடிக்கைகள். அதேபோல் இன்றைக்கு புற்றுநோய் பாதிப்புகள் உலகம் முழுவதும் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற ஒன்று. இந்த அரசு அமைவதற்கு முன்னால் புற்றுநோயை துல்லியமாக கண்டறியப்படுகிற பெட்சிட்டி ஸ்கேன்ஸ், அதை பொறுத்தவரை ஏறத்தாழ 14-15 கோடி ரூபாய் வரை செலவாகும். அந்த பெட்சிட்டி ஸ்கேன்ஸ் எங்கே எல்லாம் இருந்தது என்றால் இந்த அரசு பொறுப்பேற்கிற வரை ரெண்டே ரெண்டு இடங்களில் மட்டும்தான் இருந்தது. சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, அதேபோல் மதுரையில் ராஜாஜி அரசு பொது மருத்துவமனை. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு புற்றுநோய் பாதிப்புகளை துல்லியமாக கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதற்குரிய அந்த கருவியை தமிழ்நாட்டில் 5 இடங்களில் அமைத்து இதுவரை திறந்து வைத்திருக்கிறோம். இந்த அரசு அமைவதற்கு முன்னால் 2 இடங்களில் இருந்தது. அமைந்ததற்கு பிறகு 5 இடங்களில் திறந்து வைத்திருக்கிறோம். நெல்லை, காஞ்சிபுரம், கோவை, சேலம், தஞ்சாவூர் ஆகிய 5 இடங்களில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த பெட்சிட்டி என்கின்ற அதிநவீன புற்றுநோயை கண்டறிகிற கருவி இப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில் கூட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் கீதா ஜீவன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் தெரியும், 118 அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. இந்த 118 அறிவிப்புகளில் ஒன்று இந்த பெட்சிட்டி ஸ்கேன் இந்த ஆண்டு இன்னமும் 4 இடங்களில் அமையப்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை சைதாப்பேட்டை, திருவள்ளூர், விழுப்புரம், திருச்சி ஆகிய 4 இடங்களில் இந்த பெட்சிட்டி ஸ்கேன் அமையவிருக்கிறது. ஆக இந்த அரசு அமைந்ததற்கு பின்னால் இந்த ஆண்டு இறுதிக்குள் 9 PET CT ஸ்கேன்கள் அமையப்படவிருக்கிறது. இந்த அரசு அமைவதற்கு முன்னால் மருத்துவத்துறையின் வரலாற்றில் அதிகமாக இருந்தது 2, இப்போ 9 அமையப்படவிருக்கிறது. இந்தியாவிலேயே பெட் சிடியின் அதிகமான பயன்பாடு என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சியான ஒன்று. இதேபோல்தான் டிஜிட்டல் சிடி.